மக்களை, இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம்னா, நடிகர் விஷால் இருக்கார் பார்த்தீங்களா, இவர் இனிமேல் படத்தில் நடிக்கணும்னா ஒரு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருக்கு. தயாரிப்பாளர் சங்கம் சார்பாக, தமிழக தயாரிப்பாளர் சங்கம் சார்பாக நடிகர் விஷாலுக்கு கட்டுப்பாடு விதிச்சிருக்காங்க. இந்த கட்டுப்பாடுக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தான் காரணம் அப்படிங்கிற ஒரு செய்தியானது பரப்பப்படுது. இது எந்தளவு உண்மையானது? இந்த செய்தியில் கட்டுப்பாடு விதிக்கிற அளவு விஷால் அப்படி என்ன தவறு பண்ணிட்டாரு, என்ன மாதிரி விஷயங்கள் இதுக்குள்ளே இருக்குது, இதற்கு விஷால் தரப்பு என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக ரொம்ப ஆழமாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உற்சாக வணக்கங்கள், வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். முதல் விஷயம் மக்களே, இந்த பஞ்சாயத்து எங்கே ஸ்டார்ட் ஆகுதுன்னா ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரைக்கும் தமிழக தயாரிப்பாளர் சங்கத்தோட தலைவராக நடிகர் விஷால் அவர்கள் இருந்திருக்காங்க. இந்த சங்கத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு அப்புறம் வேறு சில பேர் வந்து தயாரிப்பாளர் சங்க தலைவர் ஆகிட்டாங்க. இந்த காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி பதினேழு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இந்த காலகட்டத்தில் நடிகர் விஷால் முறைகேடு பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு அப்படிங்கிறது தொடர்ச்சியாக சொல்லப்பட்டுக்கிட்டே வரும். இந்த செய்தி வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து பேசிகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத நான் இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன். அப்போ என்ன ஆகுதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, தமிழ்நாடு அரசு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு தனி அதிகாரியை நியமிக்கிறாங்க. என்னப்பா இதில் ஏதோ முறைகேடு முறைகேடு முறைகேடுன்னு சொல்லிக்கினே இருக்காங்க, என்ன ஏது அப்படின்னு சொல்லி பாருங்க அப்படின்னு சொல்லி அந்த தனி அதிகாரி ஒருத்தங்களை நியமிக்கிறாங்க. அந்த தனி அதிகாரி என்ன பண்ணுறாருன்னா ஒரு நல்ல ஆடிட்டர் ஒருத்தரை போட்டு ஆடிட் பண்ணுறாரு. முறைகேடுனா எந்தளவு முறைகேடு, எப்படிப்பட்ட முறைகேடு, அதை முதல்ல அரசுக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அந்த தனி அதிகாரி ஒரு ஆடிட்டரை போட்டு கணக்கு வழக்கு எல்லாத்தையும் பார்க்குறாங்க. அந்த ஆடிட்டர் என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த தயாரிப்பாளர் சங்கத்தில் விஷால் அவர்கள் பொறுப்பேற்கிறதுக்கு முன்னாடி ஏழு கோடியே ஐம்பது லட்ச ரூபாய் வைப்பு நிதியாக, அதாவது ஃபிக்ஸல் டெபாசிட்டாக இந்த சங்கத்தில் ஆல்ரெடி இருந்துச்சு அப்படிங்கிற ஒரு தகவலை சொல்கிறாரு. ஸோ விஷால் அவர்கள் பதவியேற்ற பிறகு அவரோட வரவு செலவு எல்லாத்தையும் எடுத்து பார்த்தா ஐந்து கோடி ரூபாய் இருக்குது அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாரு. டோட்டலாக பார்த்தீங்கன்னா பன்னெண்டு கோடி ரூபாய் பணமானது சங்கத்திலேருந்து வெளியே போயிருக்கு அப்படிங்கிற தகவலானது இந்த ஆடிட்டர் சொல்லியிருக்காங்க. ஆடிட்டர் என்ன சொல்கிறாங்கன்னா, சங்கத்திலேருந்து வெளியே போயிருக்கு, இந்த சங்கத்திலேருந்து வெளியே போகிற இந்த விஷயமானது சங்கத்தில் இருக்கக்கூடிய எல்லாரும் உடன்பட்டு இதை வெளியே கொடுத்துருக்காங்களா அப்படிங்கிறது தெரியல, அதனால தான் இதை முறைகேடு அப்படிங்கிற அந்த விஷயத்தின் அடிப்படையில் இதை வகைப்படுத்துகிறோம் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க ஆடிட்டர். ஸோ அந்த விஷயத்துக்கு பார்த்தீங்கன்னா விஷால் அவர்கள்ட்ட ரிப்ளை கேட்டு தமிழக தயாரிப்பாளர் சங்கம் வந்து முழுமையாக அவர்கிட்ட கோரிக்கை வச்சுக்கிட்டே இருக்காங்க. விஷால் அவர்கள் இந்த விஷயத்தை வந்து கேர் பண்ணாமல் தன்னுடைய வேலைகளை அவர் பார்த்துக்கிட்டே இருக்காரு. இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அந்த தனி அதிகாரி சொன்ன உத்தரவு காரணமாக, அந்த உத்தரவுக்கு விஷால் அவர்கள் ரிப்ளை பண்ணாத காரணமாக இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பார்த்தீங்கன்னா விஷால் அவர்கள் படத்தில் நடிக்கணும்னா சில நிபந்தனைகளை விதிக்கிறோம் அப்படின்னு சொல்லி தயாரிப்பாளர் சங்கம் ரெண்டு விஷயத்தை சொல்லியிருக்காங்க. தமிழ்நாடு தயாரிப்பாளர் சங்கம் என்ன சொல்கிறாங்கன்னா, இவரை வச்சு யாராவது ப்ரொடியூஸ் பண்ண போறீங்கன்னா ஒரு எட்டு எங்கள்கிட்ட வந்து கேட்டுட்டு போங்க, உங்களுக்கு நாங்கள் சொல்கிற டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் பிரச்சனைகள் எல்லாம் சரியாக புரிஞ்சுக்கிட்டு இவர் பக்கம் போங்க, அதாவது தயாரிப்பாளர்கள் இவர் பக்கம் போகிறதுக்கு முன்னாடி எங்கள்கிட்ட வந்துட்டு போங்க அப்படிங்கிற முதல் பாயிண்ட்டை சொல்கிறாரு. ரெண்டாவது, ஓகே ஏதோ தயாரிப்பாளர் போயிட்டாங்கன்னு கூட வச்சுக்கலாமே, இவரோட ப படத்தில் வேலை செய்யக்கூடிய தொழில்நுட்ப கலைஞர்கள், நடிகர்கள் கிடையாது, கேமராமேனாக இருக்கட்டும், லைட் மேனாக இருக்கட்டும், ஆர்ட் செட்டு போடுறவங்களா இருக்கட்டும், இதில் ஒர்க் பண்ணுற டான்ஸ் மேனாக இருக்கட்டும், இல்லை சண்டை காட்சி கொடுக்குறவங்களா இருக்கட்டும், இந்த மாதிரி தொழில்நுட்ப கலைஞர்கள் இருப்பாங்க பார்த்தீங்களா, இவங்க அத்தனை பேருமே எங்கள்கிட்ட கேட்டுட்டு விஷால் படத்தில் ஒர்க் பண்ணுங்க, அதாவது ஒர்க் பண்ணக்கூடிய நபர்களையும் இனிமே வந்து எங்கள்கிட்ட கேட்டுட்டு போங்கன்னு சொல்கிறாங்க.
ரெண்டாவது ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய நபர்களையும் எங்கள்கிட்ட கேட்டுட்டு போங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த ரெண்டு அடிப்படையில் விஷால் அவர்களை வச்சு படம் இயக்கணும்னா முன்னாடி போனால் கதை பிடிச்சிருந்துச்சுன்னா விஷால் அவர்கள் ஒரு தயாரிப்பாளர் காமிக்க போகிறாரு, படத்தில் யார் யார் ஒர்க் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற ஷெடியூலை பிளான் பண்ண போகிறாங்க, ஷூட் பண்ண போகிறாங்க, எடுக்க போகிறாங்க, ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஆனால் இப்போ அப்படி கிடையாது. தயாரிப்பாளர் சங்கத்துக்கு வந்துட்டு தான் இதுக்கப்புறம் இருக்கக்கூடிய நிகழ்வுகள் அத்தனையுமே இனிமேல் நடக்க இருக்கு அப்படிங்கிறதான் இங்கே நம்ம சொல்ல வர்றது. சரிப்பா, இதில் என்ன முறைகேடா? உண்மைக்குமே விஷால் அவர்கள் இந்த பன்னெண்டு கோடி ஆட்டையை போட்டாரா? இந்த செய்தி பின்னாடி விஷால் அவர்கள் என்ன சொல்கிறார் அப்படிங்கிற கேள்வி கேட்டிங்கன்னா, பன்னெண்டு கோடி பணமானது யாருக்கு கொடுத்துருக்கோம்னா நலிந்த தயாரிப்பாளர்களுக்கு நாங்கள் கொடுத்துருக்கோம். இப்போது என் மேலே குற்றச்சாட்டு சொல்கிற உங்கள் அணியில் இருக்கக்கூடிய கதிரேசன் உட்பட எல்லாருமே சைன் பண்ணி எல்லாரோட ஒப்புதல் அடிப்படையில் தயாரிப்பாளர் சங்கத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் அத்தனை பேருமே சைன் பண்ணி தான் நலிந்த குடும்பத்துக்கு இந்த விஷயத்தை கொடுத்துருக்கோம். தயாரிப்பாளராக வருவாங்க, பணம் எடுத்து பெரிய லெவலில் சம்பாதிக்கலாம்னு நினைப்பாங்க. ஆனால் சில சூழல் காரணமாக அவங்களால சம்பாதிக்க முடியாமல் போயிடும். அவங்க பார்த்தீங்கன்னா பொருளாதார ரீதியாக ரொம்ப கீழே போயிடுவாங்க. அவங்களோட குடும்பத்தில் நடக்கக்கூடிய திருமணத்துக்கு நாங்கள் உதவி பண்ணுறோம், அவங்களுக்கு ஆயுள் காப்பீடு எடுத்து கொடுக்குறோம், அவங்க பார்த்தீங்கன்னா அவங்களோட குழந்தைகள் படிக்கணும்னா அதற்கு நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோம், அவங்க வாழ்க்கையில் அடுத்த கட்டம் போகிறதுக்கான ஹெல்ப்பை தான் இந்த பன்னெண்டு கோடியில் நான் செஞ்சனே தவிர, நிர்வாகிகள் ஒப்புதலோடு தான் இந்த விஷயத்தை செஞ்சனே தவிர நான் தனிப்பட்ட முறையில் எந்த வேலையும் பார்க்கல. ஸோ இந்த பணத்தை பார்த்தீங்கன்னா நான் டேரெக்டாக அவங்க அக்கௌண்ட்டுக்கே நான் ஷேர் பண்ணியிருக்கேனே தவிர கையிலேருந்து சும்மா லிக்விட் கேஷாக எதுவுமே கொடுக்கல அப்படிங்கிற விஷயத்தை விஷால் அவர்கள் சொல்லியிருக்காங்க. தயாரிப்பாளர் சங்கம் வேறு சில பிரச்சனைகளை கவனம் செலுத்தணும். இரட்டை வசூல் முறை அப்படிங்கிற பிரச்சனை இருக்குது, தேட்டர்களோட பராமரிப்பு கட்டணம் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இருக்குது, தேட்டரில் இருக்கக்கூடிய பார்க்கிங் கட்டணம் பிரச்சனையில் இருக்குது. ஸோ தயாரிப்பாளர் சங்கம் வேறு சில பிரச்சனைகளை கவனம் செலுத்தணும். உப்புச்சப்பு இல்லாத இந்த மேட்டரை வந்து கவனம் செலுத்த வேண்டிய அவசியம் கிடையாது. என்னையை தடுக்க உங்களால் முடியாது, நீங்கள் தடுத்தாலும் நான் தொடர்ச்சியாக நடிப்பேன் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விஷால் அவர்கள் ஒரு பக்கம் கொடுத்துட்டாங்க. ஸோ கதிரேசன் அவர்களோட ஒப்புதலோட, நிர்வாகிகளோட ஒப்புதலோட, நலிந்த தயாரிப்பாளரோட வங்கி கணக்கில் தான் அந்த பணம் போயிருக்கு அப்படிங்கிறது விஷால் தரப்பு சொல்லப்பட்ட விளக்கமாக இருக்குது. இந்த விளக்கத்தை பார்த்தீங்கன்னா தயாரிப்பாளர் சங்கம் ஏற்றுப்பாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிறத பொறுத்துன்னு தான் பார்க்கணும். தயாரிப்பாளர் சங்கம் விஷால் அவர்கள் சொன்னது பிறகு எந்த விதமான தகவலும் பெரிய லெவலில் பொது வெளியில் வெளியில்லை. ஆனால் மின்னம்பலம் அப்படிங்கிற அந்த ஒரு இதழானது தயாரிப்பாளர் சங்கத்திலேருந்து வெளிவந்த அந்த நோட்டீஸ் வந்து எல்லா தயாரிப்பாளர் சங்க நிர்வாகிகளும் இதில் சைன் பண்ணலை அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. ஸோ ஒரு சார்பாக இருக்கக்கூடிய நிர்வாகிகள் மட்டும்தான் அதில் சைன் பண்ணி இந்த நோட்டீஸை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை சொல்லியிருக்காங்க. மொத்த நிர்வாகிகள் ஒப்புதலோட விஷாலுக்கு இந்த கட்டுப்பாடுகள் விதிக்கப்படல அப்படிங்கிற விஷயத்தை அந்த நாளிதழ் பதிவு செய்து, ஸோ அதை அடிப்படையில் பார்க்கும்போது இதற்கு பின்னணியில் உதயநிதி அப்படிங்கிறதெல்லாம் சொல்கிறதெல்லாம் எந்தளவு உண்மையாக இருக்கும் அப்படிங்கிறது தெரியல. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயே இந்த பிரச்சனையானது ஆரம்பிச்சிருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயே தனி அதிகாரி தமிழக அரசு சார்பாக நியமிக்கப்பட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தான் திமுக பொறுப்பேற்றுக்குச்சு. ஸோ அந்த தனி அதிகாரி ஆடிட் பண்ண தகவல் அத்தனையுமே ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருபது காலகட்டத்திலே நடந்திருக்கு. பன்னெண்டு கோடி முறைகேடு அப்படிங்கிறது அப்போவே சொல்லப்பட்டிருக்கு. ஸோ விஷால் அவர்கள் தொடர்ச்சியாக பதில் கொடுக்காதனால தயாரிப்பாளர் சங்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில நிர்வாகிகள் சேர்ந்து விஷால் அவர்களுக்கு இப்படிப்பட்ட ரிவெஞ்சை எடுத்திருக்காங்க.
இந்த ரிவெஞ்செல்லாம் களத்தில் நிற்காது, இதெல்லாம் ஒன்றும் உப்புச்சப்பு இல்லாத மேட்ரு அப்படிங்கிறதான் பெரிய லெவலில் திரை உலகத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் பதிவு செய்கிறாங்க. அது அடிப்படையில் பார்க்கும்போது பத்தோட பதினொன்னா கடந்து போகிற செய்தி தான் இது அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் நம்ம ஷேர் பண்ணுறோம். இதனால அவரோட கேரியருக்கே பெரிய பிரச்சனை அப்படிங்கிறதெல்லாம் இப்போ இருக்கக்கூடிய தருவாயில் நடக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவு அப்படிங்கிறதான் இந்த செய்தியை முழுமையாக பார்க்கும்போது நமக்கு தெரியுது. அதை சொல்லிட்டு இந்த வீடியோவை எண்ட் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணிங்கன்னா பொலிட்டிக்கல் ரீதியாக பல்வேறு விஷயங்களை பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கோம். நம்மளோட ஒரே நோக்கம் அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.